கதையில இந்த கரு சரி, டார்க் நெட்ன்ற அந்த உலகத்தை எப்படி அவ பாவிச்சிருக்கணும்ன்றதெல்லாம் மிக்க அருமை, மிக்க அருமை. நாங்கள் ஈழத்தமிழர் இப்படி ஒரு படத்தை இவ்வளோ காலமும் இப்படி சிந்திப்பாங்களாங்கிற படங்கள் எடுக்கிறதுக்குன்றது கூட ஆச்சரியமாக இருக்குது.
ஆழிக்கிளிஞ்சல்கள் இன்றைக்கு ரிலீஸ் ஆகியிருந்தது, பார்த்த நாங்கள். சிறப்பாக இருக்குது படம், தரமான ஒரு படைப்பு. மிதுனா அவன் நடிப்பு எக்ஸ்ட்ராடினரி. மக்கள் எல்லாரும் ஒரு நிறைவோட போய் நம்ம இன்றைக்கு.
அங்கேற்கண்ணியுடைய வீரம் அதை வந்து அந்த திரைக்கதையில புனைந்து இறுதியில வந்து கிளைமேக்ஸ்ல கொண்டு வந்து அது சொன்னது ஒரு உணர்வாக ஒரு மெச்சிரத்தனமா இருக்குது. படம் ஒரு த்ரில்லர் மூவியை ஒரு டைரக்டர் எப்படி தான் கையாண்டு மக்களை பார்க்க வைக்கலாம் என்ற அந்த பிரமிப்பை வந்து இந்த படம் வெளிப்படுத்துது.
படம் வந்து சிறப்பாக இருக்குது. கணக்கு தொழில்நுட்பத்தில் செய்திருக்கிறோம். எல்லாரும் ஆதரவு கொடுக்க வேண்டிய படமாக தான் நான் பார்க்குறேன். அந்த படத்தில் பல மறைமுகமான கருத்துக்கள் எங்களுடைய கண்ண விஷயத்தை ஞாபகப்படுத்துது. இந்த சில சில செல்களுக்குள்ள ஒளிஞ்சிருந்த சில சில உணர்வுகளை படம் வந்து மறைமுகமாக கன்னடத்தில் சொல்லியிருக்கு.
படம் வந்து ஒரு அற்புதமான படைப்பு. ஆழிக்கிளிஞ்சல் 2025 வந்து நல்ல ஒரு படைப்பு. இதை மாதிரி இன்னும் படைப்பு ஈழத்திலிருந்து வரணும்.
KR நிருஜனுடைய சேனல் மூலமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லோருக்குமே வணக்கம். இன்னைக்கு நாங்கள் மெகா ராமால வந்து ஆழிக்கிளிஞ்சல்கள் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் சார்பா வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க, காட்சிப்படுத்தியிருந்தாங்க. மிக அருமையான ஒரு படம். இந்திய திரைப்படத்துக்கு நிகராகவே அந்த படம் இருந்தது.
நல்லா இருக்குது படம். முக்கியமா எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொன்னா, முழுக்க முழுக்க எங்கட தமிழ்ல கவனமா இருந்து எங்கட மொழியில, எங்கட மொழி வழக்குல, எங்கட மொழி பாஷையில கழிச்சிருக்கீங்கன்னா அது பயங்கர சந்தோஷமா இருக்குது. அதே நேரத்துல வந்து முக்கியமா சொல்ல போனா, முதல் முறையா எனக்கு தெரிஞ்ச அளவுல முதல் முறையா போராட்டம் எங்கட களம் எங்கட கதைகள் இல்லாம கொஞ்சம் புலனாய்வு துப்பறிவு கதை என்று போய் போனது ஒரு வித்தியாசமான ஒரு கேட்டகரிக்குள்ள போனது வந்து ஒரு சந்தோஷமா இருக்குது.
ஆழிக்கிளிஞ்சல் வந்து இதுவும் ஒரு நம்பிக்கையை தந்திருக்குது. இனியும் வளர்ச்சி என்றது இல்லாமல் ஒரு பூரணத்தை அடைஞ்சிருக்கின்றது பெரிய ஒரு நம்பிக்கையை தந்திருக்குது. வேற வேற ஜோனர்ல எங்களை சினிமாக்கள் வரணும்ன்றதுல இந்த சினிமாவையும் நாங்கள் ஆதரிக்கணும் கட்டாயம் சொன்னா, இது ஒரு கிரைம் ஸ்டோரி உண்டு. ஸோ பலதரப்பட்ட ஜோனர்ல எங்களை சினிமாக்கள் உருவெடுத்திருக்கு. கண்டிப்பா எல்லா மக்களும் இந்த படங்களை வந்து சந்தர்ப்பங்களை வந்து பாருங்க. உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய சினிமாக்கள் எங்களை சினிமா மாறிவிட்டதுல இந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஒரு முழுநீள திரைப்படம் என்றதை எங்களால் ஈழத்தமிழரால் முடியும் என்றதுக்கு ஒரு விதமாச்சும் எடுத்துக்காட்டா இருக்கு. இது உண்மையாவே நிறைவா இருந்துச்சு திரைப்படம். அதாவது ஒரு கேமராவா இருக்கட்டும், நடிப்பா இருக்கட்டும், இது நடிப்பெல்லாம் ஒரு அபோரமா இருந்துச்சு.
படம் நல்லபடியாக எடுத்தது, நல்லபடியாக கதையும் அமைஞ்சிருக்குது. எங்களோட தமிழீழம் பற்றியும் ரெண்டு மூணு சப்ஜெக்டை வச்சு நல்லா எடுத்திருக்குன்னு. இப்படி படம் வாரத்துக்கு நாங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவோம்.